அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அது ஒரு அமைதியான நாள். பிரபஞ்சத்தின் ஒளியும் மனிதகுலத்தின் வழிகாட்டியுமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பிரியமான தோழர்களுடன் அமர்ந்திருந்தார்கள். அன்பும் பணிவும் ஞானமும் அந்த சபையில் நிறைந்திருந்தது. அவர்கள் ஒன்றாக உணவு உண்பதற்காக தயாராகிக் கொண்டிருந்தனர். மிகவும் எளிமையான உணவு வகைகள் அவர்களுக்கு முன்னால் பரிமாறப்பட்டிருந்தன. பேரிச்சம்பழம், பார்லி ரொட்டி மற்றும் சில குழம்புகள். அந்த குழம்புகளின் மத்தியில் இளம் பச்சை நிறத்தில் பார்ப்பதற்கு அழகாக ஒரு குழம்பு இருந்தது. அது இறைச்சியும் காய்கறிகளும் சேர்த்து செய்யப்பட்ட ஒன்று. உணவு உண்ணத் தொடங்கினர். அப்போது கருணையின் திருநபியா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கைகள் அந்த குறிப்பிட்ட குழம்பு பாத்திரத்தை நோக்கி நீண்டன. அவர்கள் அதிலிருந்து ஒரு காய்கறியின் துண்டை மிகவும் ஆர்வத்துடன் தேர்ந்தெடுத்தார்கள். அதை அவர்கள் உண்பதை அருகிலிருந்த ஒரு தோழர் கவனித்தார். அவருடைய மனதில் ஒரு ஆர்வம் எழுந்தது. மிகவும் மரியாதையுடன் அவர் கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் இந்த குழம்பிலிருந்து எதை இவ்வளவு விருப்பத்துடன் தேர்ந்தெடுத்து உண்கிறீர்கள்? அந்த கேள்வியைக் கேட்டு நபியவர்களின் முகத்தில் நிலவை போன்ற ஒரு புன்னகை மலர்ந்தது. அன்பு நிறைந்த குரலில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், இது சுரைக்காய். எனக்கு மிகவும் பிரியமான ஒன்று. காரணம், இது என் சகோதரரான நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மரம். இந்த பதில் அந்த சபையில் இருந்த அனைவரிடமும் பெரும் ஆவலை தூண்டியது. ஒரு சாதாரண காய்கறிக்குப் பின்னால் ஒரு நபியின் வரலாறா? அது எப்படி நடக்கும்? அவர்கள் அனைவரின் கண்களிலும் அந்த கதையை கேட்கும் அடங்காத ஆசை தெரிந்தது. தோழர்களின் இதயத்தை படித்தறிந்தது போல முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வரலாற்று நிகழ்வை விளக்கத் தொடங்கினார்கள். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நைனவா என்ற ஊருக்கு அனுப்பப்பட்ட நபியாவார். அவர் தனது சமூகத்தை ஒரே இறைவனான அல்லாஹுவின் பக்கம் அழைத்தார். ஆனால் மிகச்சிலரைத் தவிர வேறு யாரும் அவரை நம்பவில்லை. பல ஆண்டுகளாக பொறுமையுடன் பிரச்சாரம் செய்தும் தனது சமூகம் மாறவில்லை என கண்டார். அப்போது அவர் பொறுமையை இழந்தார். அல்லாஹுவின் அடுத்த கட்டளைக்காக காத்திருக்காமல் அவர் அந்த ஊரை விட்டுச் செல்ல முடிவு செய்தார். ஒரு கப்பலில் ஏறி அவர் பயணமானார். ஆனால் நடுக்கடலில் அந்த கப்பல் ஒரு பயங்கரமான புயலில் சிக்கியது. கப்பல் மூழ்கும் நிலைக்கு வந்தது. கப்பலின் பாரத்தை குறைப்பதைத் தவிர வேறு வழியில்லை. அதற்காக சீட்டு குலுக்கி போட்டு ஆட்களை கடலில் வீச அவர்கள் முடிவு செய்தனர். முதன் முதலில் சீட்டு குலுக்கிய போது அது யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயரில் விழுந்தது. அவர் ஒரு நபியும் நல்ல மனிதரும் என்று கப்பலில் இருந்தவர்களுக்கு தெரியும். அதனால் அவர்களால் அதை நம்ப முடியவில்லை. அவர்கள் மீண்டும் சீட்டு குலுக்கினர். அப்போதும் அதே முடிவுதான். மூன்றாவது முறையும் குலுக்கியபோது யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர்தான் வந்தது.
அது அல்லாஹுவின் முடிவு என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். அப்படியே அவர் தானாகவே கடலில் குதித்தார். அவர் கடலில் விழுந்ததும் அல்லாஹுவின் கட்டளைப்படி ஒரு பிரம்மாண்டமான மீன் வந்தது. அது அவரை விழுங்கியது. அவர் மீனின் வயிற்றின் இருளில் சிக்கிக் கொண்டார். வெளி உலகத்துடன் எந்த தொடர்பும் இல்லாமல் அவர் அங்கே தனித்து விடப்பட்டார். அந்த இருளில்தான் தனக்கு நேர்ந்த தவறை அவர் உணர்ந்தார். அல்லாஹ்வின் கட்டளைக்காக காத்திருக்காமல் புறப்பட்டதற்காக அவர் வருந்தினார். உண்மையாக பశ్చాத்தாபப்பட்டார். இரவும் பகலும் அவர் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார். இலா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் லோலிமீன். அல்லாஹுவே, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. நீ மிகவும் பரிசுத்தமானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். இந்த பிரார்த்தனைதான் அவருக்கு துணையாக இருந்தது. இறுதியாக அல்லாஹ் அவருடைய உண்மையான பச்சாதாபத்தை ஏற்றுக்கொண்டான். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு கடற்கரையில் வாந்தி எடுக்குமாறு அல்லாஹ் அந்த மீனுக்கு கட்டளையிட்டான். பல நாட்களாக அவர் மீனின் செரிமான அமிலங்களால் பாதிக்கப்பட்டிருந்தார். அதனால் அவருடைய உடல் முழுவதும் பலவீனமடைந்திருந்தது. தோலெல்லாம் வெந்து போயிருந்தது. ஒரு நவரர்ஜேன்னவ குழந்தையைப் போல அவருடைய நிலை இருந்தது. அவரால் எழுந்து நிற்கவோ உட்காரவோ கூட சக்தி இல்லாமல் போனது. அப்படியே அவர் அந்த ஆளரவமற்ற கடற்கரையில் சோர்வுடன் கிடந்தார். அந்த நிஸ்ஸகாயமான நிலையில்தான் அல்லாஹுவின் கருணை ஒரு நிழலாக வந்தது. அது எனக்கு மிகவும் பிரியமான இந்த சுரைக்காயின் வடிவத்தில் இருந்தது. இறைவனின் கட்டளையால் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிடந்த இடத்திற்கு அருகில் ஒரு சுரைக்காய் கொடி முளைத்தது. ஆச்சரியமான வேகத்தில் அது படர்ந்து பந்தளித்தது. அதன் பெரிய இலைகள் அவருக்கு நிழல் தரும் ஒரு குடையாக மாறியது. சுட்டெரிக்கும் சூரிய கதிர்களிலிருந்தும் மணலின் வெப்பத்திலிருந்தும் அது ஒரு பாதுகாப்பாக அமைந்தது. விஷப்பூச்சிகளிடமிருந்தும் அது ஒரு பாதுகாப்பு கவசமாக மாறியது. விரைவிலேயே அந்த கொடியில் சுரைக்காய்கள் காய்த்தன. அவர் பசியாலும் தாகத்தாலும் தளர்ந்திருந்தார். அப்படியிருந்த அவருக்கு அந்த சுரைக்காய் அமிர்தாய் மாறியது. அதன் சாறு அவருக்கு பானமானது. அதன் சதை அவருக்கு உணவானது. அதை உண்டதும் அவருடைய உடல் மிக வேகமாக குணமாகத் தொடங்கியது. ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க அல்லாஹ் நேரடியாக இறக்கிய ஒரு தெய்வீக மருந்தாக அது இருந்தது. இந்த வரலாற்றைக் கேட்டு தோழர்களின் கண்கள் விரிந்தன. அவர்கள் ஆச்சரியத்துடன் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். தாங்கள் சாதாரணமாக கருதிய ஒரு காய்கறிக்குப் பின்னால் ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. அது அல்லாஹுவின் கருணையின் அடையாளம் என்பதையும் அவர்கள் உணர்ந்தனர். அப்போது சபையிலிருந்து மற்றொருவர் கேட்டார், அல்லாஹுவின் தூதரே, யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதான அன்பினால் மட்டும்தான் தாங்கள் இதை உண்கிறீர்களா? அல்லது இதற்கு வேறு உடல் ரீதியான நன்மைகளும் உண்டா? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக. சுரைக்காய் என் சகோதரரின் மரமாக இருப்பதால் எனக்கு இது பிரியமானது. அதே சமயம் இதற்கு வேறு மகத்துவங்களும் உண்டு. இது மூளைக்கு வலிமை தரும். அதேபோல் சிந்தனை திறனையும் அறிவையும் அதிகரிக்கும்.
இந்த உரையாடல்கள் அனைத்தையும் நபியவர்களின் பிரியமான மனைவினம் அனைவரின் தாயுமான ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்களிடமிருந்துதான் உலகம் பின்னர் சுரைக்காயின் கூடுதல் நன்மைகளைப் பற்றி அறிந்தது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவார்கள், சுரைக்காயை பாசிப்பயறு அல்லது பருப்புடன் சேர்த்து சமைத்து உண்ண வேண்டும். அப்படி செய்தால் அது இதயத்திற்கு மென்மையையும் ஈரப்பதத்தையும் கொடுக்கும். உடலுக்கு நல்ல ஆற்றலையும் புத்துணர்ச்சியையும் அதிகரிக்கும். இந்த அருள் பெற்ற காய்கறியின் மகத்துவங்கள் அத்துடன் முடியவில்லை. பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல், மாதவிடாய் தொடர்பான நோய்களுக்கு இது மிகவும் பயனுள்ளது. அதற்கு சுரைக்காயை சிறிது புளி சேர்த்து சமைத்து உண்டால் போதும். அது அதிகப்படியான இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த உதவும் என்று கூறப்படுகிறது. பித்தம், உயர் இரத்த அழுத்தம் போன்ற நோய்களால் அவதிப்படுபவர்களுக்கு இது ஆஸ்வாசம் அளிக்கும். பருப்புடன் சுரைக்காயை சேர்த்து உண்பது உடலுக்கு ஒரு சமநிலையை கொடுக்க உதவும். அது மட்டுமல்ல, இதை உண்பதால் செரிமானம் எளிதாகும். மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் நீங்கும். இது சிறுநீர் எளிதாக வெளியேற உதவும். உடலில் தேங்கும் நச்சுக்களை வெளியேற்றுகிறது. காசநோய் போன்ற கடுமையான நோய்களை எதிர்க்கும் சக்தி கூட சுரைக்காய்க்கு உண்டு. சுருக்கமாக இது உடலின் ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் ஒரு உணவாகும். எனவே பிரியமான சகோதரர்களே, நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நம் முத்துநபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய ஒவ்வொரு உணவுக்கும் அதற்கே உரிய முக்கியத்துவமும் மகத்துவமும் உண்டு. சுரைக்காய் வெறும் காய்கறி அல்ல. அது நபிமார்களின் வரலாற்றைச் சொல்லும் ஒன்று. அல்லாஹுவின் கருணை மற்றும் உதவியின் பிரதீகமாகும். நம் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் ஒரு சேர குளிர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் தரும் ஒரு அருளாகும் இது. நாமும் இந்த அருள் நிறைந்த உணவை நம் வாழ்வின் ஒரு பகுதியாக ஆக்குவோம். நபியவர்களின் வழியை பின்பற்றி ஆன்மீக மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பெற நாம் ஒவ்வொருவரும் முயற்சிப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.